ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது பைத்தங்காய் பால் கறி. பைத்தங்காய்க்கு நாங்கள் வந்து பிலாக்கொட்டை போட்டு கருவாடு போட்டு பால் கறி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் பைத்தங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கொஞ்சமாக தான் என்னட்ட இருந்தது. தமிழ் கடையில் வாங்கி கொண்டு வந்து தூள்கறி வச்சுட்டு மிச்சம் இருந்தது. அப்போ அது காணாது. அதுக்கு கொஞ்சம் போஞ்சியும் வெட்டி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, பார்க்க தெரியுது, மொத்தமாக இருக்குது. இது வந்து போஞ்சி, இது பைத்தங்காய். காணாதண்டபடியாக போஞ்சியும் ரெண்டு மூணு வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது கருவாடு நெருப்பில் வாட்டி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்ற பிலாக்கொட்டையும் போட்டு செய்யக்க பைத்தங்காய்க்கு நல்ல சுவையாக இருக்கும். மற்ற உள்ளி எப்படியும் போடணும். ஏன்னு சொன்னால் பைத்தங்காய் வந்து வாய்வு, மற்றது பிலாக்கொட்டையும் வாய்வு தன்மை இருக்குது. அப்போ வாய்வுக்கு உள்ளி நல்லது. மற்ற வெந்தயமும் போடணும், வாய்வுக்கு வெந்தயமும் நல்லது. மற்றது சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட இந்த பம்பா வெங்காயமும் கொஞ்சம் போட போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்பேன். நான் இதுக்கெல்லாம் போட்டுட்டேன். போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போடுறேன். உப்பு போட்டுட்டேன், வெந்தயம் போடுறேன். உப்பு கொஞ்சம் கருவாடு போட்டபடியே குறைச்சி போடுங்க, பிறகு பார்த்து போடலாம். ஏன்னா கருவாட்டிலையும் உப்பு இருக்கும் தானே, அதனால் குறைச்சி போட்டுட்டு பிறகு பார்த்து போடலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள், அதோட கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். இது வந்து தேங்காய் எண்ணெய் விடுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணுமெனாலும் விடலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டது, உப்பெல்லாம் போட்டுட்டேன். இப்போ இதை வடிவாக மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ நான் அடுப்பு போட போகிறேன். இதுக்கு தேவையான தண்ணியை விடுறேன். பாருங்க, இன்னும் கொஞ்சம் விடுறேன். இப்போ வந்து அளவான சூட்டில் அடுப்பை போட்டு அளவான சூட்டில் விடுவோம். இப்போ மூடி விடுவோம். அவிஞ்சு வரட்டும் பார்ப்போம். இப்போ இடைக்கிட திறந்து பிரட்டி விடுவோம். இப்படி உப்பு காணாட்டி பார்த்து போடணும். இப்போ தான் பார்த்து போடணும். ஓரளவு அவிஞ்சு வந்திருக்கு. இன்னும் அவிய கிடாக்கு. இப்போ நாங்கள் பார்த்து போடுவோம். முதல் குறைச்சி போட்டது கொஞ்சம் உப்பு போடலாம், அதால் போடுறேன்.
இப்போ நாங்கள் மூடி விடுவோம். பாருங்க, எல்லாம் அவிஞ்சிட்டு நான் இடைக்கடை திறந்து பிரட்டி பிரட்டி விட்டேன். நான் அப்படி மற்ற பக்கம் பிரட்டி விடுவோம். நம்ம தான் எல்லா பக்கம் பைத்தங்காய் அவிஞ்சு வரும், பிலாக்கொட்டை எல்லாம் அவிஞ்சு வரும். இப்போ எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இது கொஞ்சம் பால் விடுவோம். தேங்காய் பால் எது வேணும்னாலும் விடலாம், பெட்டி பால். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் விடலாம். கொதிச்சு வரட்டும். குத்தரிசி சோறும் அன்றைக்கு இஞ்சால முருங்கைக்காய் கறி, கருவாடு தக்காளி பழம் போட்டு ஒரு முருங்கைக்காய் கறி அவிஞ்சு கொண்டு இருக்குது. இதுக்குத்தான் ஒரு பால் கறி செய்தேன் நான். இப்போ பிலாக்கொட்டையும் பொரிக்க போகிறேன். ஏன்டா கொஞ்சம் பிலாக்கொட்டை கூட இருந்தது, அப்புறம் பழுதாக போயிடும். அப்போ அதுவும் பொரிக்கிறதுக்கு ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ எங்களுக்கு பால் கறி ரெடி ஆகிட்டுது. நல்லா சூப்பராக வந்து இருக்குது. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் தேசி புளி விடணும், கொஞ்சமாக விடணும். இப்போ நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். கொஞ்சம் ஆறட்டும், ஆறின அப்புறம் விடுவேன். இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.